எல்லாருக்கும் மாலை வணக்கம். அதாவது எல்லா நிகழ்ச்சியிலும் நம்ம ஆரம்பிக்கிற போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திருப்பி திருப்பி இந்த நிகழ்ச்சி நடக்கும்னு நினைப்போம் இல்லைங்களா? ஆனா நான் வந்து என்ன என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம தமிழ் திரையுலகத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இனிமேல் நடக்கக்கூடாது. நாங்க நாங்க பண்ணதை கடைசியா இருக்கணும். ஏன்னா துரதிருஷ்டவசமாக என்னுடைய சன் சுபாஷ் சுந்தருடைய கதை வந்து திருடப்பட்டிருக்குது. அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது. அதுக்காக நம்ம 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 எல்லாரும் கூடியிருக்கிறோம். உண்மையிலேயே திருப்பி திருப்பி அதான் நான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி இனிமேல் நடக்கவே கூடாது நம்ம தமிழ் திரையுலகத்துல. அதான் என்னுடைய ஆசை, சரிங்களா?
என்னை பத்தி நான் முதல்ல சொல்லிக்கிறேன். நான் இப்போ வந்து இசையமைப்பாளராக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாடல்கள் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஹிந்தி ஹிந்தி ஆர்டிஸ்டா ஸ்பாட்டிஃபை, அமேசான்லாம் எனக்கு பேர் தெரிஞ்சுங்கன்னா இருக்கும். ரெண்டு வருஷமா கடந்த ரெண்டு வருஷமா இசையில தான் ரொம்ப ஃபோக்கஸா இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கதை சார்ந்த ஆர்வம் இருந்துச்சு, கதைகள் எழுத ஆரம்பிச்சேன். எனக்கு எப்படி அந்த ஆர்வம் வந்ததுன்னா, அப்பா திரைத்துறையில ஒரு முப்பது வருஷமா இருக்காரு. ஸோ வீட்டில் அவர் கதைகள் பத்தி பேச ஆரம்பி பேசுவாரு, அவரோட லட்சியத்தை பத்தி பேசிட்டு இருப்பாரு. அதுல இன்ஸ்பயர் ஆகி ஆனதுனால தான் நான் வந்து சரி நம்ம சினிமாவில போகணும் போகணும் கதைகள் ரெடி பண்ணணும். அதே டைம்ல நான் நல்லா படிப்பேன், படிச்சதுனால ஒரு வேலை கிடைச்சது. ஸோ இதை வந்துட்டு நம்ம கதையை ரெடி பண்ணி கொடுத்தாலும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஃபுல் டைம் வந்ததுனால குடும்பம் இருக்கிறதுனால என்னோட அப்பா பெற்றோர்களையும் நான் பாதுகாக்கணும், பாது பார்த்துக்கணும், என்னோட குடும்பத்தையும் நான் பார்த்துக்கணுன்றப்போ ஃபுல் டைம் என்னால பண்ண முடியல. கதைகளை நம்ம ரெடி பண்ணோம்னா நமக்கு எந்த தடையும் இல்லை. கதை கதையில கொடுத்தா நமக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து நான் கதையில ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ இது என்னோட என்னோட ரெண்டாவது கதை. டிமானிட்டேஷன் நடந்த பிறகுதான் வந்து இந்த கதையை வந்து கன்சீவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ ஒரு சிலர் எடுக்கிற முடிவுகள் வந்துட்டு இவ்வளோ கோடி மக்களோட வாழ்வாதாரத்தை, தினசரி வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்னு சொல்லி டீப்பா பார்க்கும்போது லாபியிஸ்ட்லாம் எப்படி ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணேன். அப்பதான் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு லாபிஸ்ட், பெரிய லாபிஸ்ட் இருக்காரு, ஆஹ் இன்னமும் இருக்காரு. பேர் பேர் சொல்ல இருந்தா அவரை நினைச்சாருன்னா நாட்டோட பிரதமர் வந்து கேள்வி கேட்கலாம். ஆனா அவங்க கட்சியில இருக்கிறவங்க யாருமே வந்து அவரை பத்தி விமர்சிக்க மாட்டாங்க, எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லாபிஸ்டை வச்சு ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சுதான் சரி இவர் வந்துட்டு சர்வாதிகாரி ஆகலாம், சர்வாதி நாட்டோட சர்வாதிகாரியா ஆகணும்னு விரும்பினா என்ன மாதிரி நடக்கும், என்ன மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும். ஸோ ஜனநாயகத்துக்கு நம்ம ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுற வரைக்கும் நம்மளை வந்து அரசியல்வாதிகள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் இந்த மாதிரி லாபியிஸ்டுமே வந்து ஒரு கட்டத்துல வந்து உங்களுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டே இருக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்து கேள்வி வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போனா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கதையமைப்பு பிளாட் பேஸ் பண்ணி தான் நான் இந்த கதையை நான் கட்டமைக்கிறேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து நம்ம ஹீரோ கண்டிப்பா ஒரு ஆன்டகனிஸ்ட் இருந்தா ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் இருக்கணும், அவங்க எதிர்த்து நிற்கணும் அப்படின்றப்பதான் நான் அடுத்து ஹீரோ உள்ள கொண்டு வரேன். ஹீரோ கொண்டு வரும்போது ஹீரோக்கும் வில்லனுக்கும் என்ன கனெக்ஷன், ஒரு பர்சனல் ஏஜென்சி இருக்கணும். ஆப்வியஸா ஹீரோ வந்துட்டு ஸ்பெஷல் ஏஜென்சி இருக்கும்போது அவங்க அவர் அப்போஸ் பண்றாருன்னா அது எமோஷனலா ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ அந்த போர்ஷனையும் உள்ள கொண்டு வரேன். அப்போ அவங்க அம்மா பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்க அம்மா
இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம், நீ அந்த அவங்க தெரியும் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம்.
இல்லை, யார் வேணா இப்ப சி- சிந்திக்கலாங்க. சி- சிந்திக்கிறது வந்து இப்ப நான் சிந்தி
என்ன பதில் வந்து உங்களோட குற்றச்சாட்டு?
டிமாரேஜ்க்கு இது வரைக்கும் என்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே பதில் வரல.
நீ கேட்டீங்க, நீ ஆபீஸ் போய் அவரை பார்த்து பேசுறீங்க.
ம் ஆஃபீஸ் இல்ல, இந்த அலிகேஷனுக்கு அப்புறம் நான் போய் பார்த்தேன் சார். நான் கதை கொடுத்தப்ப போய் பேசினேன்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே சிமெண்ட் சமிச்சு ரெஜிஸ்டர் பண்றதுக்கு போனாங்க. அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நீங்க
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நான் சொல்ல,
இருபத்தி அம்மா தப்பா சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு
பன்னெண்டு தான் சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு சாரி சாரி ரொம்ப ரொம்ப சாரி.
அவரு அவரோட ட்விட்டர் பேஜ்ல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இதுக்கான டாக்குமெண்ட் இருக்கு.
பதினாலு.
டாக்குமெண்ட்.
தேவைப்படும் போது என்னுடைய ஆடியோ ரெக்கார்ட்ஸ்ல இருந்து என்னோட ஸ்கிரிப்ட்ல இருந்து நான் யார் யார் எந்தெந்த ஹீரோ இந்த கதையை சொல்லியிருக்கேன் எல்லாத்தையும் நான் வெளியே வந்து தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
அதுதான், அது எப்ப தேவைப்படும்ன்றது தான் கேள்வி.
இல்ல சார், இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் வந்து வெளியில போய் பேசுறேன், அதனால அவரும் பேசுவார் அப்படிங்கிறீங்க.
ம் ம்
அதே சொல்றீங்க, அவரும் அவரும் தான் ஃபர்ஸ்ட் அவர் முன்னாடி சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல அதுதான் அந்த ப்ரூஃப், அந்த ப்ரூஃப் தான் சொல்றேன். அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட் அவர் ஒரு இமெயில் கொடுத்துருக்காரு. அதுல கிட்டு கேரக்டர் மட்டும் தான் டிஃபைன் ஆயிருக்கு. கிட்டு கேரக்டர் வந்து ஒரு ஸ்கேமர். அதே மாதிரி ஸ்கேமர் வந்து சதுரங்க வேட்டையிலும் ஒரு ஸ்கேமர், சரிங்களா? அதே மாதிரி இன்டர்வல் போர்ஷன்ல வந்துட்டு அவர் வரும்போது பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸ் வந்துட்டே இருக்க போர்ஷன், இவன் எவ்வளோடா பண்ணான்ற மாதிரி ஒரு போர்ஷன் முடிச்சிருப்பான். அதே தான் அங்க அதுல எழுதியிருக்காரு. ஸோ அதுக்கும் சக்தி திருமகன் கதைக்கும் என்ன எங்க லிங்க் ஆகுது? ஸோ சக்தி திருமகன் கதை வந்து இந்த டிக்டேட்டர் கேரக்டர்ஷிப் உள்ள வரும்போது தான் முழுமையடையுது. அது எங்க எப்போ டிஃபைன் பண்ணாரு, அதுக்கான ப்ரூஃப் எங்கன்னு தான் கேட்குறேன். நான் நான் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பிரைட் சீல் போட்டு அந்தந்த இடத்துல வந்துட்டு என்னென்ன பேசியிருக்கிறாங்க, என்னென்ன டைலாக் இருக்கு, என்னென்ன போர்ஷன் இருக்கு நான் கொடுத்துருக்கேன். இது மாதிரி ஒன்று கொடுக்கறதுல என்ன எப்போ தேவைப்படும்னா கோர்ட்ல போய் கேஸ் போட்டாதான் தேவைப்படுமா?
சார், ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, பிளாகரிசம் அப்படின்னாலே இந்த கதை திருடு அப்படின்னாலே வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறதுனால கண்டிப்பா நீதி கிடைக்காது.
ம் ஆ கண்டிப்பா
நீங்க எங்க நீங்க சோசியல் மீடியால எழுதினாலும் எதுவுமே கிடைக்காது. இப்ப அவங்க தவறே செய்திருக்காங்கன்னா நீங்க அன்டில் அதர்வைஸ் நீங்க நீங்களும் ஆக்ஷன் எடுக்காம கிடைக்காது. நீங்க வந்து அவங்க சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி இவரு யார் இருந்தாலும் யார் இருந்தா இதுக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்துருக்கு. ஆஹ் வருண் ராஜேந்திரன் ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு இந்த சர்க்கார் மேட்டர்லாம். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க உங்களுக்கு எப்படி ப்ரொடியூஸ் பண்ண, நீங்க ஒரு வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து இல்ல நீங்களா கோர்ட்ல போனாதான் அவங்க சப்மிட், இல்லைன்னா அவங்களுக்கு ஏன் நெசசிட்டி இருக்கு சார்? இப்ப உங்களே ஒருத்தர் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நீங்க ஒரு படம் பண்ணும்போது இது என்னோட கதை அப்படின்னு ஒருத்தர் கிளைம் பண்ணாரு, நீங்க கொடுக்க மாட்டீங்க, போய் கோர்ட்ல போய் பாருங்க தான் சொல்றீங்க.
நியாயமான கேள்வி சார், நியாயமான கேள்வி. ஸோ என்னோட விஷயம் என்னன்னா, நானும் வக்கீல் லாயர்ஸ் கிட்டலாம் பேசிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
பார்த்தேன்.
என்னோட இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட கொடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட பேசின ஆடியோ ஏதாவது இருக்குதான்னு நான் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசினது. ஸோ ஆதாரங்கள் எல்லாம் திரட்டிய பிறகு கரெக்டான ஒரு எல்லாமே ரெடி பண்ணிட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணும் போதே கரெக்டான பக்காவாக எல்லாமே ஃபைல் பண்ணுற மாதிரி நான் திட்டமிட்டு இருக்கேன். அது பண்ண தான் போகிறேன். ஏன்னா இந்த அலிகேஷன் நான் வந்து டியூஸ்டே வச்சேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து எனக்கு கால் வந்துட்டே இருந்தது மீடியாஸில். ஸோ பேசிகிட்டு இருக்கேன், அங்கே போய் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு நான் என்ன நம்பினேன்னா, சரி அவ்வளோ தூரம் போக வேணாம், நமக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு நம்பினேன். எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. வந்த ரெஸ்பான்ஸுமே வந்து ஒரு வேலிடாக இல்லை. ஸோ அதனால தான் திருப்பி வச்சுட்டு
என்ன ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கறீங்க?
என்ன ரெஸ்பான்ஸ்னா சார், அதுதான் சார், நான் வந்து என்னன்னா திருப்பியும் அதை சொல்றேன், நான் ஆதாரம் கொடுத்துருக்கேன்.
நான் உங்க கதை தான் சொல்லிட்டு அவர் இருந்தா போதுமா, இல்லைன்னா கிரெடிட் ஏதாவது எதிர்பார்க்கறீங்க?
கிரெடிட் கொடுத்தா போதும் சார், கிரெடிட் கொடுத்தா போதும். அதுதானே சார் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிளைமேக்ஸ் மாட்டாம ஒரு வருஷம் உட்காந்துட்டு இருக்கவங்களாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு கிளைமேக்ஸ் மாட்டாம இல்லை சில வார்த்தைகள் வராம பாட் பாடல்கள் வந்து நின்று நின்று போறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அந்த கிரெடிட்டுக்காக தான் கோர்ட்டுக்கு போகாம இருக்கீங்க.
ஆமா, கிரெடிட் இப்போ திரைத்துறையில வந்து இப்போ நம்ம கேஸ் போட்டு ரொம்பவும் போயிட்டோம்னா, ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படலாம். ஸோ அவங்க வந்து அவங்க மட்டும் கிடையாது, அவங்களை சார்ந்த குடும்பம் இருக்கு, குடும்பத்து அவங்க குடும்பங்கள்ல வந்து ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி இயங்குது. ஸோ எல்லாருமே இது அலிகேஷன் சொல்றாங்க.
செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க இது பண்ணலைன்னா நீங்க கேஸ் போடுவீங்க.
அதுதான் இப்போ நான் சார் சொன்ன மாதிரி கேஸ் போ எல்லாருமே இது கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் கேஸ் போடாமல் வெறும் பொது வெளியில வந்து குற்றச்சாட்டு மட்டும் வச்சுட்டு இருந்தா உங்களோட கூட்டில் ஆதாரம் இல்லையே, ஒரு பலு இல்லையேன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கேஸ் போடுறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது அதாவது ஆதாரங்கள் பல பல வருடங்களுக்கு முன்னால் நடந்ததுனால நான் டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸும் இப்போ ஒரு ஆதாரம் தான். ஸோ டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அது பழைய நான் என்னோட ஃபோனில் சேவ் பண்ணி வச்சது அதெல்லாம் எடுத்து ரிட்ரைவ் பண்ணேன். எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு நான் கேஸ் போடுவேன்.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், நீங்க நான் நான் கேட்கறது என்னன்னா, நீங்க கதை உங்களுது அப்படின்றத அவங்கள நீங்க நிரூபிச்சா போதும் அப்படின்றீங்களா, இல்ல அவங்க பணம் கொடுத்தா போதும்ன்றீங்களா?
ம்
ரெண்டுல எது நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கதை உங்களுடையதுன்ற அந்த ஒரு இது இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல உங்களுக்கான அந்த பணம் என்ன போதும்?
எல் எல்லா உழைப்புக்கான அங்கீகாரம் தான் சார். ஊதியமும் வேணும், ஊதியமும் வந்து எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். அங்கீகாரம் வந்து முக்கியமான விஷயம் சரிங்களா? நான் அதை தான் சொல்றேன். எனக்கு நீங்க எனக்கு ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுத்துருந்து, சின்ன அமௌண்ட் கூட கொடுக்க தேவையில்ல, உங்களுக்கு பேர் போர் கொடுக்குறேன், ஒரு சின்ன கிரெடிட் கொடுக்குறேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டு இருந்தா நான் கதையில வந்து நிறைய உதவி செஞ்சிருப்பேன் சரிங்களா? நீங்க ஷிஃப்ட் பண்றீங்க நிறைய வந்து இப்போ பாத்தீங்கன்னா சங்கர் சார் படம் எடுத்திருப்பாரு, எப்படி எடுத்திருப்பாரு? லஞ்சம் லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்புன்னு சொல்லி சங்கர் சார் படம் எடுத்திருப்பாரு. இவங்க சீன் பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வந்து ஸ்கேம் பண்ணியே ஆகணும், நானும் ஸ்கேம் பண்றத ஒரு ஸ்கீம் வச்சிருக்கிறேன், ஒரு சீன்ஸ் வச்சிருக்கிறேன், அது வேற மாதிரி இருக்கு, அங்கிருந்து அதை அப்படியே எடுத்துட்டா மேட்ச் ஆயிடும்னு சொல்லிட்டு வேற ஒரு சீன் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா லஞ்சம் வாங்கு கொடு, ஆனா அந்த காரியத்தை ஒழுங்கா செஞ்சு கொடு. இது அரசியலா சார்? பெரியார் உள்வாங்கினவங்க வந்து இது அரசியலா பேசுவாங்களா? ஒரு ஒரு ஜட்ஜை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு நீ வந்து ஹோட்டலுக்கு கூப்பிட எல்லாம் பண்ணி விடுற. அப்ப அந்த ஜட்ஜு யாரை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பாரு. அந்த தீர்ப்பு சொல்ற இடத்துல உங்க அம்மா இருந்தாங்கன்னா, உங்க அம்மா மாதிரியான ஒரு ஆள் இருந்தாங்க, ஹீரோவோட அம்மா மாதிரி ஒரு ஆள் இருந்தாங்க, பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, இப்ப நீ எந்த நேரத்துக்காக போராட்டம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நான் தீர்த்து வச்சிருப்பேன்.
எவ்- எவ்- எவ்வளவு சீன்ஸ் இருக்கு சிமிலாரிட்டிஸ் அப்படியே இருக்கு அந்த படத்துக்கும் உங்களுக்கு எவ்வளவு சீன்ஸ் சிமிலாரிட்டி?
பிளாட்டு கேரக்டர்ஸ் ஒரு எல்லாமே பிளாட் கேரக்டர்ஸ் சிமிலாரிட்டிஸ் இருக்கு. ஒரு எட்டு சீனு கிட்ட வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் டிஃபைன் பண்ணி தான் உங்களுக்கு அமைச்சிருக்கேன். ஆமாம்,
எட்டு சீனா ஒரு படத்துக்கு வந்து எத்தனை சீன்ஸ் இருக்கும் டோட்டலா? ஒரு நார்மல் இந்த படத்துக்கு எழுபது சீன்ல எட்டு சீன் சிமிலாரிட்டிஸ் இருந்தா இது லீகலா செல்லுபடி ஆகுமா?
டோட்டலாக ஒரு எழுபது. அதுதான் அது அதுதான்
ஏன்னா இந்த ஒரு கேள்வி வந்து இதுக்கு பின்னால நடந்த ஒரு பிளாக்ல சொல்லி இதேதான் கேள்வி வந்து ஹைகோர்ட்ல நடந்தது சர்க்கார் படத்துக்கு.
இது கரெக்ட் சார், கரெக்ட் சார். இதுல இதுல ஒரு சிக்கல் இருக்கு சார். இப்போ வந்துட்டு இவங்களே வந்து அந்த டைட்டில்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு, பராசக்தி டைட்டில்ல, சரிங்களா? அப்போ பராசக்தின்ற மாதிரி நான் யோசிக்கிற மாதிரி இன்னொருத்தர் யோசிக்க முடியுமா? முடியும். டைட்டில் வந்து ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயம், அது எல்லாராலையும் யோசிக்க முடியும். ஆனா யார் ரிஜிஸ்டர் பண்றாங்களோ, யார் முதல்ல ரிஜிஸ்டர் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த உரிமையை போய் சேருது. இப்போ டைட்டிலே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றப்ப பிளாட்டும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். கஜினியில வந்து அந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கேரக்டரை வந்துட்டு நீ வேற மாதிரி ப்ளே பண்ணிட்டு வேற மாதிரி சீன்ஸ் எல்லாம் மாத்தி எடுத்துட்டா கூட அந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பிளாட் நான் சொல்றேன், அந்த பிளாட்டை வச்சு தான் வந்து நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்குது, அது வித்தியாசமா இருக்கனால தான் உங்களுக்கு பிடிக்குது. அப்போ அதுல இருந்து நம்ம சீன்ஸ் பண்றது பெரிய விஷயம் இல்லை சார். சீன்ஸ் வந்து இப்போ சதுரங்க வேட்டையில ஒரு ஸ்கேம் பண்றான், இதுல ஒரு ஸ்கேம் பண்றான், இந்த மாதிரி நிறைய வந்து சீன்ஸை மாத்தி மாத்தி பண்ணலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் கதை டிராவல் ஆகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த சர்வாதிகாரத்தை நோக்கி, இந்தியாவுக்கே சர்வாதிகாரத்தை நோக்கி போற ஒரு லாபியிஸ்ட், அவங்கள தடுக்கிற ஹீரோ, இந்த நாட்டு வந்து எங்க வந்தது, இந்தியா சினிமால எங்க வந்திருக்கு, அது என்னோட கதை. அந்த கதையை வந்து நீங்க எடுக்கிறீங்க, உங்களுக்கு தே தேவையான மாதிரி சில விஷயங்களை மாத்தி எடுக்கிறீங்க, அது சரியா எடுக்கல, அது அது அதையும் நான் சொல்ல வரேன். நீங்க என்ன கூப்பிட்டு எடுத்திருந்தா அதை நான் சரியா எடுத்து கொடுத்துருப்பேன், இன்னும் நல்லா பேசப்பட்டிருக்கும் படம்.
இந்த கோர்ட்டு கேஸுக்கு முன்னாடி, இந்த பிரஸ் மீட் முன்னாடி பொதுவாக திரைத்துறை சார்ந்த சங்கங்கள் நிறைய இருக்கு. அங்க போய் சங்கத்தை எழுத்தாளர் சங்கம் இருக்கு, இயக்குனர் சங்கம் இருக்கு, அங்க போய் முறையிடலாம் அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ் முன்னாடி பார்க்கலாம். நீங்க அங்க போகலையா? அங்க நம்பிக்கை இல்லையா?
ஆஹ் என்ன நம்பிக்கை இல்லைன்னு இல்லை சார், நமக்கு தொடர்புகள் இல்லை. அப்பா வந்து இருக்காரு, அப்பா அங்கே இருக்காரு, அப்பா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு ரைட்டர் அசோசியேஷன்ல. எனக்கு வந்து அங்கே மெம்பர்ஷிப் கிடையாது. நான் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ். நான் ரிஜிஸ்டர் பண்ணி கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ் டைரி நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், டேட் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரிஜிஸ்டருக்கு அனுப்பிச்சிட்டு முப்பதாம் தேதி உங்களுக்கு கதை அனுப்புகிறேன். ஸோ நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தோடனே நான் கதையை சர்க்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இது என்ன கேள்வி என்னன்னா, இப்போ கதை எல்லாமே வாங்கிட்டே இருக்கீங்க வாங்கிட்டே இருக்கீங்க, ஒரு ஆயிரம் கதைகள் உள்ள வாங்குறீங்க, அது எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க?
ஏன் கொடுக்குறீங்க சார்?
எத்தனை? அதாவது சார் ஏன் கொடுத்தீங்க? நல்ல கேள்வி, நல்ல நல்ல
கொடுக்கறது வந்து உங்களை போல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பண்றது தப்பு தான் சார். இது இந்த கதை திருடு நடக்கிற காரணமே எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மெயில் அனுப்புறதோ இல்ல அவங்க கிட்ட போய் சினாப்சஸ் கொடுக்குறது உங்க தப்பு. உங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க தரமான ஒரு இயக்குனர் இவரை ஒரு ப்ரொடியூசர் போய் அணுகலாம். அதை வந்து கேட்கறவங்க நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த கதை திருடு முடிவே வராது.
கண்டிப்பா கண்டிப்பான நல்ல ஒரு கருத்து சார் நீங்க சொல்றது. அதுதான் நமக்கு வந்து நமக்கு நம்மகிட்டயும் ஒரு சோம்பல்தனம் இருக்குல்ல, இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சு சில வேலைகள் செய்யறது இருக்குல்ல, அது இருக்கக்கூடாது. நம்ம முழு முயற்சியா இருக்கணும். முழு முயற்சியா ஒரு நண்பகத்தன்மையா இருக்கிற ஒரு ப்ரொடியூசர். இப்போ விஜயகாந்த் சார் பத்திலாம் நம்ம பேசுறாங்க, இது வந்த பிறகு அவர் எந்த அளவுக்கு கேள்விப்பட்டுட்டு உடனே அடுத்த வாய்ப்பு தராருன்னு சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்கள் இன்னமும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை நம்ம போய் தொடர்பு கொள்ளணும், வாய்ப்புகள் கேட்டு பெறணும். ஸோ நம்ம பேசும்போது நமக்கு நம்பிக்கை வரும். அப்போ வந்துட்டு அவங்க கிட்ட நம்ம அடுத்த கட்ட நபர்கள் பண்ணலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு, எளிமையாக இருக்குன்னு சொல்லி இமெயில் அடி அனுப்பிச்சிடுறோம். அது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருது.
அடுத்த கட்ட நடவடிக்கை.
ஆ நீங்கள் தான் சார் கரெக்டாக எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறீங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை துரிதப்படுத்துவேன், கம்ப்ளைண்ட்டை துரிதப்படுத்துவேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கோர்ட்.
அதான் court court sorry court complaint வந்து அதை துரிதப்படுத்துவேன். அது ஏன்னா அது அடுத்தடுத்த கேள்வியாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வெளியில மட்டும் பேசிட்டு இருக்கிறோம், அடுத்து சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அதை சார்ந்து போவேன் சார்.
எப்படி அதை நாங்க ஜட்ஜ்மெண்ட் பண்றோம்னு கேட்கறேன். அது தெரிஞ்சுக்க வேற ஒன்றும் கிடையாது. இல்ல சார், அப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியாது சார், ஸ்கேன் பண்ண முடியாது ஒருத்தர்.